ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிளவுஸ்ல வந்து ஹேண்ட் ரொம்ப முக்கியமானது. அதுல வந்து ஃப்ரண்ட் பேக்குன்னு வெவ்வேறு இருக்குது. ஃப்ரண்ட்டுக்கு வந்து 3 நாச்சி வருமா. நான் என்ற ஏற்கனவே என்னோட ஃபுல் கட்டிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல 3 நாச்சி வரணும், பேக்ல 2 நாச்சி வரணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர் கட்டு ஒரு நாச்சுமா, இது வந்து ஃபிஸ் கட்டிங், ஃப்ரண்ட்ல ஃபிஸ் கட்டிங் கொடுப்போம்ல அது ஒரு நாச்சி. அப்புறம் இங்கே அதாவது ஆம்கோல் கீழே ஒரு நாச்சி வரணும், 3 நாச்சி இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நிறைய என்னோட ஸ்டூடெண்ட்டும் சரி நீங்களும் சரி கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, எங்களுக்கு வந்து எப்படி தைச்சாலும் ஒரே பக்கமா வந்துருது அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. அந்த மாதிரி வரக்கூடாது, கண்டினியூஸா தப்பா வரக்கூடாது, தப்பா நீங்க தைக்க கூடாதுங்கிறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ், ஓகேங்களா? இப்ப பாருங்கம்மா, இப்ப நீங்க வச்சிருக்கீங்க. முதல்ல நீங்க எப்படி தைக்கிறீங்கன்னு பாருங்க. இப்படி வச்சிருக்கிறீங்க, அதாவது 3 நாச்சு என் பக்கமா இருக்குது, ஓகேங்களா? 3 நாச்சு என் பக்கமா இருக்குது, 2 நாச்சு இங்க ஒரு நாச்சு இங்க ஒரு நாச்சு இருக்கிறது எனக்கு ஆப்போசிட்டா இருக்குது, ஓகேங்களா? இப்ப நான் இதுக்கு ஒட்டு கொடுக்க போற பாருங்க. முதல் துணியில நீங்க எப்படி ஒட்டு கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரெண்டாவது கையில ஒட்டு கொடுக்கணும், ஓகேங்களா? நல்ல டீட்டெயிலா பாத்துக்குங்க, நான் பொறுமையாவே சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்ப பாருங்க, இதுக்கு நான் ஒட்டு கொடுக்க போறேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த 2 நாச்சு இங்க இருக்குதுமா. இந்த 2 நாச்சுக்கு அடியில வைக்கிறேம்மா, என்னோட ஒட்டு துணிவை அடியில வைக்கிறேன். அடியில வச்சுட்டு நான் இப்போ முதல்ல ஒரு பீஸ் கொடுத்துட்டேன், ஓகேங்களா? இப்போ இதுக்கு ரெண்டு விரிச்சு வச்சு அமுக்கடி கொடுக்க போறேன். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அப்பதான் துணி கிழியாது, சரிங்களா? இப்போ கொடுத்தாச்சு. இப்போ பாத்தீங்கன்னா இது வந்து மேல இருக்கிறது கெட்ட பக்கம், கீழே இருக்கிறது நல்ல பக்கம் ஆயிடுச்சு. ஏன்னா ராங்கு ரைட்டு, ஓகேங்களா? இப்போ பாத்தீங்கன்னா நம்மளோட இந்த 3 நாச்சி பக்கம் அதே மாதிரி அடியில கொடுக்குறீங்க. அடியில கொடுத்துட்டு இப்படி கொடுக்குறீங்க ஒட்டு, ஓகேங்களா? பார்த்துக்குங்கம்மா, நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இதில் நான் தப்பு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கிறேன். இதை வந்து நம்ம குழப்பம் வேண்டாம். நான் இதை அடிக்கிற எட்ஜடி அடிக்கிறதுக்காக உங்களுக்கு நான் திருப்பி போட்டிருக்கிறேன், குழப்பம் வேண்டாமா. இப்போ பாருங்க, இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். கட் பண்ணி எடுத்துட்டு பார்த்தீங்களா, இப்போ பாருங்க, இங்கே 2 நாச்சு எனக்கு ஆப்போசிட் இருக்குது, 3 நாச்சு என் பக்கத்தில் இருக்குது, ராங்கு மேல இருக்குது, ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது கை எடுக்கிறோமா நான். இப்போ ரெண்டாவது கை எடுக்கிறேங்களா. இப்போ பாருங்க, இப்போ இதை நான் அடிச்சிருக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த 3 நாச்சி பக்கத்துலயே இந்த 3 நாச்சி போகணும், புரிஞ்சுதுங்களா? இந்த 3 நாச்சி இருக்கிற பக்கம் இது ராங்கு, உள்ள இருக்கிறது ரைட்டு. அப்போ இங்க பாருங்க, இந்த 3 நாச்சி 1 2 3 நாச்சி. இப்போ இந்த பக்கத்துல நான் என்ன பண்றேன் பாருங்க, இது இப்படியே எடுத்து இது இப்படி தள்ளி வச்சுக்குங்க, அதுக்குள்ள துணி கீழே போட்டுற வேண்டாம். இங்க பாருங்க, இப்படி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ பாத்தீங்கன்னா இதையும் நான் அடிக்கிறேன். இதையே எட்ஜ் அடி போடுறோம்.
நீங்கள் இந்த பக்கம் அதே மாதிரி கீழே கொடுத்துட்றீங்க. இப்போ கொடுத்துட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இருக்கும் பாருங்க. இதை மடிச்சு வேணா காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இப்போ நான் நல்ல பக்கமாக காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இது வந்து லெஃப்ட் ரைட்டு கை, லெஃப்ட் ரைட்டு ஃப்ரண்ட்ல வந்துருச்சு பாருங்க ரெண்டுமே. இனி தப்பே ஆகாது. நீங்க இனி எப்ப வேணா கீழே மடிச்சு அடிச்சுக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மெத்தேட்ல நீங்க கப்பும் சரி இந்த மெத்தேட்லயே தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரே பக்கமா கப்பு வரும். நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுவாங்க, ஒரே பக்கமா கப்பு வந்துருச்சு அப்படின்னு உட்காந்து பிரிப்பாங்க. அதுவே லைனிங் பிளவுஸ்னா, நார்மல் பிளவுஸ்னா பிரிச்சிடலாம் கப்பை. இதே லைனிங் பிளவுஸ்னா என்ன பண்ணுவீங்க, அடிச்சு பேக் பண்ணி முடிச்சு எட்ஜடி போட்டிருப்பீங்க. அத்தனை உட்காந்து பிரிச்சா பிளவுஸ் நட்டோ நம்மளோட டைமிங் போயிடும். அதனால தைக்கிற போது என்னோட ஃபார்முலா இப்படித்தாம்மா, இந்த ஃபார்முலா பிரகாரம் தைச்சா சின்ன தப்பு கூட வரவே வராது. பிகினர்ஸ் ஒரு 2 நாள் தான் கிளாஸ்க்கு போயிருக்கிறேன், நான் தைக்க போறேன் அப்படின்னா நான் சொல்ற மெத்தேடில் நீங்க தைச்சிங்கன்னா ஒரு இத்தனோடு தப்பு வராது. நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் கட்டிங் வீடியோவும் இருக்குது, ஸ்டிச்சிங் வீடியோவும் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குங்க. நம்மளோட அதாவது டெய்லரிங் வீடியோ தனியாக இருக்கும், நம்மளோட ஆரி வீடியோ தனியாக இருக்கும். ஃபோனில் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்னு ஒன்று இருக்குதுமா, அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் தொலைவ வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.